ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மின்னூட்டமும் மின்னோட்டமும் தான் வந்து ஃபோர்த் லெசன் வந்து பார்த்துக்கிருந்தோம். அதில் வந்து அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா வந்து மின்னூட்டம். மின்னூட்டம் மின்னூட்டத்தோட அலகு என்ன அப்படின்னா வந்து கூலும். கூலுங்கிறது தான் அதோட அலகு, சரிங்களா? மின்னோட்டத்தோட அலகு வந்து கூலும். எலக்ட்ரானின் இது வந்து ஒரு எலக்ட்ரானோட மின்னோட்டத்தை தான் வந்து அடிப்படை அலகாக கருதப்படும். அந்த எலக்ட்ரானோட மதிப்பு என்ன அப்படின்னா வந்து ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொம்போது செல்சியஸ். இதுதான் வந்து எலக்ட்ரானோட மதிப்பு. எலக்ட்ரானோட மதிப்பு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எலக்ட்ரானோட சுமை என்ன அப்படின்னு வந்து எதிர்மின் சுமை. புரோட்டானோடது வந்து நேர்மின் சுமை. ஏ ஏன் ஞாபகம் வச்சுக்கோங்க, எலக்ட்ரானோடது வந்து எதிர்மின் சுமை, புரோட்டானோடது நேர்மின் சுமை. நியூட்ரல் அது நியூட்ரான் வந்து நடுநிலை நடுநிலைத்தன்மை கொண்டது, சரிங்களா? இதுதான் வந்து அதோட சுமைகள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரானோட மதிப்பும் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பத்தொம்போது செல்சியஸ். அடுத்து வந்து மின்னழுத்த வேறுபாடு என்னன்னு பார்ப்போம். மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னா வந்து மின்னியக்கு விசை, அதாவது இதோட எஸ்ஐ அலகும் இந்த மின்னியக்கு விசையோட எஸ்ஐ அலகுமே என்ன ரெண்டுமே சேம் தான். என்ன அப்படின்னா வந்து வோல்ட்டு தான் வந்து ரெண்டுத்துக்குமே வரும். மின்னழுத்த வேறுபாடுக்கும் எஸ்ஐ அலகு வந்து வோல்ட்டு தான், மின்னியக்கு விசைக்குமே வந்து எஸ்ஐ அலகு வந்து வோல்ட்டு தான், சரிங்களா? ரெண்டுக்குமே வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வோல்ட்டு. இதை அளவிடக்கூடிய கருவி என்ன அப்படின்னா வந்து வோல்ட் மீட்டர். வோல்ட் மீட்டர்னால தான் வந்து இந்த மின்னழுத்த வேறுபாடை வந்து அளக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து மின்தடை. மின்தடை அப்படின்னாலே வந்து நேற்று வந்து பார்த்தோம். மின்தடையோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா வந்து ஓம். இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்டாக ஞாபகம் சொல்கிறோம், மின்தடை அதாவது நம்ம உடம்புல வந்து ஷாக்கு ஏறும்போது நம்ம கத்துவோம் இல்லையா, ஓன்னு கத்துவோம் இல்லையா, நம்ம அந்த ஷாக்கை வந்து தடுக்கிறதுக்காண்டி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்தடை அப்போ நம்ம கரண்டை வந்து உடம்புல தடுக்கிறதுக்கு ஓன்னு கத்துவோம், அதுதான் வந்து ஓம். மின்தடை ஓம். இதோட எஸ்ஐ அலகு வந்து ஓம். இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னா வந்து அந்த மின்கருவி, அந்த மின்னோட்டம் பாய்வதற்கு அந்த எதிர்ப்பு நம்ம உடம்பு வந்து தடுக்குது இல்லையா, அதை தான் வந்து மின்தடை. எதிர்ப்பின் அளவே தான் வந்து மின்தடைன்னு நேற்றே வந்து பார்த்தோம். மின்கருவியின் வழியே அந்த கரண்ட் வந்து பாயிறப்ப அந்த கருவி அந்த உடம்பு வந்து ஏற்றுக்காதப்ப அந்த எதிர்ப்பை கொடுக்குறது இல்லையா, அதுதான் வந்து மின்தடை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதோட அலகு வந்து ஓம். இந்த மின்தடையை பயன்படுத்தி ஒரு மின்னோட்டத்தில் வந்து அந்த மின்சாரம் பாய்வதை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மின்சாரத்தோட அளவை வந்து நம்ம கட்டு கட்டுப்படுத்தலாம், மின்னோட்டத்தின் அளவை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இப்படி தடுக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா வந்து மின் தடயங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மின்தடையை வந்து அழிக்க அந்த த அழிக்கும் பொருளுக்கு வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வந்து மின் தடயங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மின் தடயத்தோட மதிப்பு வந்து எப்படி வேணால் இருக்கலாம், நிலையாகவும் இருக்கலாம், மாறுபட்டதாகவும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மின்தடையோட மதிப்பு வந்து நிலையாகவும் இருக்கும், மாறுபட்டதாகவும் இருக்கும்.
அதே மாதிரி ஒரு இப்போ இந்த ஒரு இப்போ ஒரு மின்சுற்று இருக்கு இல்லையா, அதோட வழியை வந்து ஒரு ஆம்பையர் மின்னோட்டம்
ஒரு ஆம்பையர் மின்னோட்டம் வந்து செலுத்தும் போது அந்த முனைகளுக்கு வந்து மின்னழுத்த வேறுபாடு வந்து ஒரு வோல்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து அந்த கடத்தியோட மின்தடையும் வந்து என்னவாக இருக்கும்னா ஒரு ஓம் தான் இருக்குமா. அதாவது ஒரு ஆம்பையர் மின்னோட்டம் அந்த முனைகளுக்கு அந்த கேப்புக்கு இடையில வந்து மின்னழுத்த வேறுபாடு ஒரு வோல்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த கடத்தியோட மின்தடை வந்து ஒரு ஓம் தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஆம்பையர் மின்னோட்டம் ஒரு வோல்ட்டு நம்ம அந்த சுற்று வழியை வந்து கொடுக்குறப்ப அந்த கடத்திக்கு கொடுக்கப்படுற மின்தடை என்னவாக இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு ஓம் தான் வந்து இருக்கும். சரிங்களா? இதான் வந்து மின்தடை. இதில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா வந்து இதோட எஸ்ஐ அலகு, மின்தடையங்கள்னால் என்னது, இதை தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மின்சுற்று படம். இந்த மின்சுற்று படத்தில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மொத்தமே வந்து இந்த மின்சுற்று படத்தில் வந்து நாலு முக்கிய கூறுகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன அப்படின்னா வந்து மின்கலம், இணைப்பு கம்பி, சாவி, மின்தடை அல்லது மின்புலம். இந்த நாலுமே என்ன மின்சுற்று படத்தில் அந்த மின்சுற்று படத்தில் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. மின்கலம், இணைப்பு கம்பி, சாவி, மின்தடை அல்லது மின்புலம், நாலு மொத்தம் வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா வந்து மின்சுற்று படத்தில் நாலு முக்கிய கூறுகள் வந்து இருக்கும் இப்போ வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு வந்து பார்க்கலாம். தொடர் இணைப்பு அந்த மின்சுற்று படத்தில் வந்து இணை ரெண்டுமே இருக்கும். தொடர் இணைப்பு இருக்கும், பக்க இணைப்பு இருக்கும். இந்த ரெண்டுக்குமே என்ன டிஃப்ரென்ஷியேஷன் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. தொடர் இணைப்பு அப்படின்னா வந்து ஒரே தடத்தில் வந்து இணைஞ்சிருக்கும். அதே மாதிரி ஒரே பாதையில் மட்டும்தான் வந்து அந்த மின்சாரம் வந்து பாயும். அதே மாதிரி ஒரே அளவு மின்னோட்டம். தொடர் இணைப்பு அப்படின்னாலே வந்து ஒரே அளவு அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து ஒரே இதில் தான் வந்து இருக்கும். அதுவே வந்து பக்க இணைப்பு அப்படின்னா வந்து ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தடங்கள் வந்து அதில் இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகள் வந்து அதில் இருக்கும். மின்னோட்டத்தின் கூட்டுத்தொகை வந்து இணைப்பை வந்து நோக்கி வரும் அல்லது வெளியே போகும். இதுக்கு வந்து ரெண்டுமே டிஃப்ரென்ஷியேஷன் இந்த கூற்றுகளில் வந்து கேட்குறதுக்கு வந்து நம்மளுக்கு சான்ஸ் இருக்கும். தொடர் இணைப்பு அப்படின்னாலே வந்து ஒன்று ஒன் எல்லாமே வந்து சேமாக இருக்கும் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்க இணைப்பு அப்படின்னா வந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து இந்த ரெண்டுக்குமே உள் இடையே உள்ள டிஃப்ரென்ஷியேஷன். அதுக்கடுத்து வந்து மின்னோட்டத்தின் விளைவுகள். மின்னோட்டத்தின் விளைவுகள் வந்து என்னென்னு பார்ப்போம். மின்னோட்டத்தின் விளைவு வந்து மொத்தம் மூன்று விளைவுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா வந்து வெப்ப விளைவு, வேதி விளைவு, காந்த விளைவு. மூணுமே வந்து மின்னோட்டத்தோட விளைவுகள். சரிங்களா? மொத்தம் வந்து மூன்று விளைவுகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து வெப்ப விளைவு வந்து பார்க்கலாம். வெப்ப விளைவு அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து மின்னாற்றல் வந்து வெப்ப ஆற்றலாக மாற்றப்படும் நிகழ்வு. மின்னாற்றல் வந்து வெப்ப ஆற்றலாக மாறுது, அதுக்கு பேர் தான் வந்து ஜூல் வெப்ப மேறல் அல்லது ஜூல் வெப்ப விளைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து வேதி விளைவு. வேதி விளைவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து
இதில் வந்து ரெண்டு ரெண்டு இருக்குது. வேதி விளைவில் வந்து மின்னார் பகுப்பு ஒன்று இருக்குது, மின்பகு திரவம் அப்படின்னா வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க. மின்னார் ஃபஸ்ட்டு வந்து மின்னார் பகுப்பு வந்து பார்த்தலாம். மின்னார் பகுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து தாமிர சல்ஃபேட் கரைசல். தாமிர சல்ஃபேட் கரைசல் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து மின்னார் பகுப்பில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மின்ன தாமிர சல்ஃபேட் கரைசலில் வந்து மின்னோட்டம் பாயும்போது அந்த எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, எலக்ட்ரான் எலக்ட்ரானும் தாமிர நேர் அயனியும் ரெண்டுமே வந்து மின்னோட்டத்தை கடத்தும். சரிங்களா? ரெண்டுமே வந்து மின்னோட்டத்தை கடத்துறதான் வந்து மின்னார் பகுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து கடத்துறது தான் வந்து மின்னார் பகுப்பு. இதுவே வந்து அந்த மின்னோட்டம் பாயும் கரைசல், அதாவது அந்த தாமிர கரைசல் இருக்கே, அதுதான் வந்து மின்பகு திரவம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. மின்பகு திரவம், மின்னார் பகுப்பு அப்படின்னா வந்து என்னென்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இதில் என்னென்ன யூஸ் ஆகுது அப்படின்னா வந்து நேர்மின் வாயு ஆனோடாகவும் எதிர்மின் வாயு வந்து கேத்தோடாகவும். இந்த மின்னார் பகுப்புலேயும் மின் மின்பகு திரவத்துலேயும் வந்து இந்த நேர்மின் வாயு வந்து ஆனோடாக இருக்கும், எதிர்மின் வாயு வந்து கேத்தோடாக வந்து இருக்கும். அடுத்து வந்து மூணாவது விளைவு காந்த விளைவு. காந்த விளைவு அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து மின்னோட்டம் தாங்கிய கடத்தி வந்து அதற்கு குத்தான திசையில் ஒரு காந்த புலத்தை உருவாக்குதோ அதுதான் வந்து மின்னோட்டத்தின் காந்த விளைவு. மின்னோட்டத்தை தாங்கிய அந்த கடத்தி வந்து அதை அதோட குத்தான திசையில் வந்து காந்த புலத்தை வந்து உருவாக்குது. காந்த புலத்தை வந்து உருவாக்குறதான் வந்து காந்த விளைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணு விளைவுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து அது வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து என்ன டாபிக் அப்படின்னா வந்து மின்னோட்டத்தின் வகைகள். மின்னோட்டத்தின் வகைகளையும் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. நேர்திசை மின்னோட்டம், மாறு திசை மின்னோட்டம். சரிங்களா? நேர் திசை மின்னோட்டம் அப்படின்னா என்னென்னு வந்து பார்க்கலாம். இந்த நேர்திசை மின்னோட்டம் அப்படின்னா வந்து அதிக அழுத்தத்துலேருந்து குறைந்த மின்னழுத்தத்திற்கு வந்து நேர் மின்னோட்டம் வந்து இயங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நேர்திசை மின்னோட்டம்னா அதிகத்துலேருந்து குறைஞ்சி. சரிங்களா? இந்த இரு மினை அந்த ரெண்டு, அதாவது அதிகத்துக்கும் அந்த குறைவானத்துக்கும் இடையே இல்லை இது வந்து மின்கல அடக்கு அந்த நிலை நிறுத்தை வந்து அதிகமாக ஒன்று ஒன்றில் வந்து அதிகமாக இருக்கும், இன்னொன்றில் வந்து குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த மின்னோட்டத்தை வந்து நம்ம நிலைநிறுத்தணும்ல, அதுக்கு என்ன யூஸ் ஆகுது அப்படின்னா வந்து மின்கல அடுக்கு. இதுதான் வந்து அந்த நேர்திசை மின்னோட்டத்தில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. வேறு வேறு என்ன மூலங்கள் வந்து இந்த நேர்திசை மின்னோட்டத்தில் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து மின்கல அடுக்கு, சூரிய மின்கலம், வெப்ப மின்னிரட்டைகள். இது மூன்றுமே என்னதுன்னா நேர்திசை மின்னோட்டத்தில் வந்து பயன்படுற மூலங்கள். இது மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதையும் நோட் பண்ணிக்கோங்க.
இதை யூஸ் பண்ணி என்னென்ன கரு இந்த இதில் வந்து என்னென்ன கருவிலாம் வந்து இதை அடிப்படையில் வந்து இயங்குது அப்படின்னா வந்து கைபேசி, வானொலி பெட்டி, மின்விசை பலகை, இது மூணுமே வந்து இந்த நேர் திசை மின்னோட்டத்தை பயன்படுத்தி தான் வந்து வேலை செய்ய வைக்கிறாங்க. கைபேசி, வானொலி பெட்டி, மின்விலை மின்விசை பலகை. சரிங்களா? இதெல்லாம் வந்து அதிக மின்னழுத்தத்துலேருந்து குறைந்த மின்னழுத்தத்துக்கு வந்து மாற்றப்படுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா வந்து என்னன்னு பார்க்கலாம். மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா வந்து மின் தடயத்தில் அல்லது அந்த மின் பொருளில் வந்து அந்த மின்னோட்டத்தின் திசை மாறி மாறி இயங்குறதா வந்து மாறுதிசை மின்னோட்டம். நேர்திசை மின்னோட்டம்னா என்ன அப்படின்னா வந்து அதிக மின்னழுத்தத்திலிருந்து குறைவான மின்னழுத்தத்திற்கு வந்து அது வந்து இயங்கும். மாறு மாறாக மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னா என்னென்னா மின் தடயத்தில் அல்லது மின் பொருளில் வந்து அந்த மின்னோட்டத்தின் திசை வந்து மாறி மாறி இயங்குறதான் வந்து மா மாறுதிசை மின்னோட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து இது வந்து சை அதோட பண்பு என்ன அப்படின்னா வந்து அதிர்வெண் பண்புங்கிற முறையில் தான் வந்து இந்த மாறுதிசை மின்னோட்டம் வந்து இயங்குது. இது காலத்தை பொறுத்து அந்த சைன் வடிவ முறையில் வந்து இது வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மின்னோட்டத்தை பொ மின்னோட்டத்தோட காலத்தை பொறுத்து சைன் வடிவில் சைன் வடிவ முறையில் தான் வந்து இது வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த இது என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க. சைன் வடிவ முறை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதோட பண்பு என்ன அப்படின்னா வந்து அதிர்வெண் என்ற பண்பு முறையில் தான் வந்து இது இயங்குது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இந்த நேர்திசை மின்னோட்டத்துக்கும் மாறுதிசை மின்னோட்டத்துக்கும் என்னென்ன பொருள் வந்து யூஸ் பண்ணுறாங்க, என்ன கருவி வந்து பயன்படும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். என்ன கருவி அப்படின்னா வந்து மாறுதிசையிலேருந்து நேர்திசை மின்னோட்டத்திற்கு மாற்ற வந்து திருத்தி அப்படிங்கிற ஒரு கருவி வந்து பயன்படுத்துகிறாங்க. திருத்திங்கிற கருவி தான் வந்து மாறுதிசையிலேருந்து நேர்திசை மின்னோட்டத்திற்கு வந்து மாற்ற பயன்படுது. இதுக்கு பேர் மற்றொரு பேர் என்ன அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து மின்கல திருத்தி, இணக்கி அல்லது பொருத்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நாலு நாலு இதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. திருத்தி, இதுக்கு வந்து மற்றொரு பேர் என்ன அப்படின்னு வந்து மின்கல திருத்தி, இணக்கி, பொருத்தி. அடுத்து வந்து நேர்திசையில் இயங்கக்கூடிய பொருளை வந்து மாறுதிசை மின்னோட்டத்திற்கு மாறாக வந்து நேர்திசையில் வந்து இருக்கிற ஒரு பொருளை வந்து மாறுதிசை மா மின்னோட்டத்திற்கு மாற்ற பயன்படும் கருவி என்னன்னா நேர்மாற்றி அல்லது புரட்டி. ரெண்டுமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மாறுதிசை அப்படின்னா வந்து திருத்தி அப்படின்னு வச்சுக்கோங்க. மாறுற மாறுறவங்கள வந்து திருத்துறாங்க அப்படிங்கிறத வந்து வச்சுக்கோங்க. நம்ம ஏதாவது வேறு வேறு பண்புக்கு மாறுறோம் அப்படிங்கிறது வந்து திருத்தி, மார் கேரக்டர் சேஞ்ச் ஆகிறவங்கள வந்து திருத்தி அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சேஞ்ச் பண்ணுறவங்கள நம்ம திருத்துறோம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா திருத்தி அப்படின்னு வந்து ஞாபகம் வரும். நேர் திசையிலேருந்து இயங்கக்கூடிய பொருளை வந்து மாறுதிசை மின்னோட்டத்திற்கு மாற்ற வந்து நேர் மாற்றி அல்லது புரட்டி. நேர் மாற்றி அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் மாற்றி அல்லது புரட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இது எல்லாமே இந்த லெசனில் வந்து எல்லாமே கொஞ்சம் பார்த்தாச்சு. எல்லா டெஃபினேஷனும் வந்து முடிச்சிருச்சு. இதோட பண்புகள், அதாவது நன்மைகள் தீமைகள் வந்து அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் புக் பேக் கொஸ்டினையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.